الحمد لله وكفى، والصلاة والسلام على سيد المرسلين الذي أرسل على الناس كافة بشيرا ونذيرا وداعيا إلى الله بإذنه وسراجا منيرا وعلى آله الطاهرين وأصحابه الماجدين أجمعين. أما بعد، فقال الله تعالى في القرآن الكريم وفي الفرقان المجيد: أعوذ بالله من الشيطان الرجيم. أأمنتم من في السماء أن يخسف بكم الأرض فإذا هي تمور أم أمنتم من في السماء أن يرسل عليكم حاصبا فستعلمون كيف نذير. صدق الله العلي العظيم. وقال رسول الله صلى الله عليه وسلم: في هذه الأمة خسف ومسخ وقذف. فقال رجل من المسلمين: يا رسول الله، ومتى ذلك؟ قال: إذا ظهرت القينات والمعازب وشربت الخمور. صدق رسول النبي الكريم. رب اشرح لي صدري ويسر لي أمري واحلل عقدة من لساني يفقهوا قولي. سبحانك لا علم لنا إلا ما علمتنا إنك أنت العليم الحكيم. இவ்வுலகை பரிபாலித்துக் கொண்டிருக்கின்ற பேரறிவன் அல்லாஹ் ஒருவனுக்கு புகழ் அனைத்து முறித்தான். இவ்வுலக மக்கள் அனைவருக்கும் வழிகாட்டியாக வந்த அண்ணல் நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் மீது, அவர்களை பின்பற்றிய சஹாபாக்கள், தாபீன்கள், தபா தாபீன்கள், அவுலியாக்கள், உலமாக்கள் மற்றும் இங்கே குழுமி இருக்கின்ற நம் அனைவர் மீதும் அல்லாஹ்வுடைய வற்றா கருணை என்றென்றும் உண்டாகட்டுமாக. கண்ணியத்துக்குரிய இஸ்லாமிய பெரியவர்களே, சகோதரர்களே, உங்கள் அனைவருக்கும் சலாமை தெரிவித்துக் கொள்கிறேன். அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு. கண்ணியத்துக்குரிய இஸ்லாமிய பெரியவர்களே, சகோதரர்களே, அல்லாஹ்வுடைய எச்சரிக்கைகள் ஆங்காங்கே வெளிப்பட்டு கொண்டிருக்கின்றன. நாம் வாழுகின்ற காலம் நம்முடைய, அதாவது மறுமை நாளின் இறுதி கட்டத்திலே நாம் இருக்கின்றோம். நபியே நாம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் இறுதி நாளின் அடையாளங்களை எல்லாம் சொல்லி சென்றார்கள். அந்த அடையாளங்கள் எல்லாம் ஆங்காங்கே ஒவ்வொன்றாக நிகழ்ந்து கொண்டே இருக்கின்றன. அல்லாஹ் தஆலா அந்த அடையாளங்களை வெளிப்படுத்திக் கொண்டே இருக்கின்றான். அல்லாஹ்வுடைய அந்த அதாப் மிக சீக்கிரமாக வந்துவிடும் என்பதை பற்றி மனிதன் அச்சமற்றிருக்கின்றான். அதெல்லாம் வரும்போது பார்த்துக்கலாம் அப்படிங்கிற மாதிரி மனிதன் செயல்பட்டு கொண்டிருக்கிறான். பல்வேறு தவறுகளை, பாவங்களை மனிதன் செய்து கொண்டிருக்கிறான். ஆனாலும் அல்லாஹ் தஆலா ஆங்காங்கே தன்னுடைய எச்சரிக்கையை விடுத்து கொண்டிருக்கிறான். தன்னுடைய அடையாளங்களை, மறுமை நாளுக்கான அடையாளங்களை ஆங்காங்கே கொடுத்து கொண்டிருக்கிறான். ஆனால் இவற்றையெல்லாம் பார்த்து மனிதன் திருந்துவதாக இல்லை.
அப்ப இன்று நம்முடைய நாட்டிலே கேரளாவிலே மிகப்பெரிய ஒரு நிலச்சரிவு ஏற்பட்டு நூற்றுக்கணக்கான மக்கள் இறந்து போயிருக்கின்றார்கள். அதிலே முஸ்லிம்கள் பலர், முஸ்லீம் அல்லாதோர் சிலர் இருந்தாலும் முஸ்லிம்கள் பலர் அதிலே இருக்கின்றார்கள். கண்ணியத்துக்குரிய இஸ்லாமிய பிரிவுகளே, சகோதரர்களே, இதை பார்த்து நாம் என்ன படிப்பினை பெற வேண்டும்? அல்லாஹ்வுடைய கோப பார்வை ஆங்காங்கே வந்து கொண்டிருக்கிறது. எனவே நாம் செய்யக்கூடிய செயல்பாடுகளை நாம் சீராக்கி கொள்ள வேண்டும், சரி செய்து கொள்ள வேண்டும் என்ற எண்ணம் நம்முடைய உள்ளத்தில் வர வேண்டும். அதிலிருந்து நாம் பெறக்கூடிய படிப்பினை இதுதான். அல்லாஹ்வுடைய மௌத்து எப்ப வேண்டுமானாலும் வரலாம் அப்படிங்கிற ஒரு எச்சரிக்கை உணர்வு நமக்கு வர வேண்டும். அல்லாஹ் பற்றிய அச்சம் நமக்கு ஏற்பட வேண்டும். நாம் செய்து கொண்டிருக்கின்ற செயல்கள் சரியானவைதானா என்று சற்று நேரம் சிந்தித்து பார்க்க வேண்டும். ஏனென்றால் அல்லாஹ்வுடைய அதாபோ மிக துரிதமாக வரும். அது சொல்லிக்கொண்டு வருவது கிடையாது, அது திடீரென வரும். எனவே நாம் அல்லாஹ்வை கோபப்படுத்தக்கூடிய செயல்பாடுகளிலிருந்து நாம் நம்மை முற்றிலுமாக தவிர்த்து கொள்ள வேண்டும். அல்லாஹ்வை எதுவெல்லாம் சந்தோஷம் அடைய செய்யுமோ, மகிழ்ச்சி அடைய செய்யுமோ அத்தகைய செயல்பாடுகளை நாம் தொடர்ந்து செய்து வருகின்ற போது அல்லாஹ் தஆலா நிச்சயமாக நம்மை பாதுகாப்பான். ஆக அது மிகப்பெரிய நிலச்சரிவு அங்கு மட்டுமல்ல, பல இடங்கள்ல இன்று ஆங்காங்கே நடைபெற்று கொண்டுதான் இருக்கிறது. இந்தியாவில் பல இடங்கள்ல ஆங்காங்கே சின்ன சின்ன நிலச்சரிவுகள், அதில் சில பேர் இறந்து போவது, அது மாதிரியான நிலச்சரிவுகள். ஆனால் இது மிகப்பெரிய நிலச்சரிவு. ஆனால் இதையும் தாண்டி பல்வேறு நிலச்சரிவுகள் ஏற்பட இருக்கின்றன என்று நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் நமக்கு முன்னெச்சரிக்கை செய்திருக்கின்றார்கள். இதுவெல்லாம் கியாமத்து நாளுடைய அடையாளங்கள். மிக துரிதமாக இந்த உலகம் அழிவதற்கான திசையை நோக்கி நாம் போய்கொண்டிருக்கிறோம். ஏன்னு சொன்னா பாவங்கள் மிகுதியாகிவிட்டன. நிறைய பாவங்கள் இன்று அன்று செய்து கொண்டிருந்த பாவங்கள், பயந்து பயந்து செய்து கொண்டிருந்த பாவங்கள் எல்லாம் இன்று பகிரங்கமாக மனிதன் செய்ய தொடங்கிவிட்டான். பகிரங்கமாக எல்லோரும் செய்ய தொடங்கிவிட்டார்கள். எல்லாம் சுதந்திரம் என்று வேற பேசிக்கொள்வது அத. ஆக இப்படி பாவங்கள் மலிந்து போய்விட்டன. அதனால் அல்லாஹ்வுடைய எச்சரிக்கைகள் ஆங்காங்கே வந்து கொண்டே இருக்கும். அல்லாஹ் தஆலாவுடைய வேதனை அதாபு ஆங்காங்கே வந்து கொண்டே இருக்கும், வெளிப்பட்டு கொண்டே இருக்கும். அந்த நேரத்தில் நாம் அல்லாஹ்வுக்கு அஞ்ச வேண்டும். அதற்கு முன்னரே நாம் அல்லாஹ்வுக்கு அஞ்சி வாழுகின்ற போது நிச்சயமாக அல்லாஹ் தஆலா அத்தகைய விபத்துகளிலிருந்து நம்மை பாதுகாப்பான். கண்ணியத்திற்குரிய இஸ்லாமிய பெரியவர்களே, சகோதரர்களே, திருமறை குர்ஆனிலே அல்லாஹ் தஆலா இதைத்தான் கேட்கின்றான். அமின்தும் மன் ஃபிஸ் ஸமாய் அன் யக்ஸிஃப பிக்குமுல் அர்ள ஃபைதா ஹிய தமூர். பூமிக்குள்ள உங்களை சொருகி விடுவான், அப்படியே அப்படியே சொருகி விடுவான். அத்தகைய இறைவன் வானத்திலே இருக்கிறானே, அந்த இறைவனை குறித்து நீங்கள் அச்சமற்று இருக்கின்றீர்களா? நம்ம அதாவது நடந்து போய் கொண்டிருக்கின்ற போது அப்படியே பூமி விழுங்கி விடுகிறது. அப்படி விழுங்க செய்து விடுவான், அந்த பூமிக்குள்ளே செருகி விடுவான். அத்தகைய வானத்திலே இருக்கக்கூடிய அந்த இறைவனிடமிருந்து நீங்கள் அச்சமற்று இருக்கின்றீர்களா? அம் அமின்தும் மன் ஃபிஸ் ஸமாஇ அன் யுர்சில அலைக்கும் ஹாசிபா ஃபஸதாலமூன கைஃப நதீர். அல்லது எப்படி செய்வான் அல்லாஹ் தஆலா மனிதர்களை அழிப்பதற்காக மற்றொரு வழி என்ன? நடந்து போய்கிட்டே இருக்கும்போது வானத்திலிருந்து கல் மழைகளை அல்லாஹ் தஆலா பொலி செய்வான், அதன் மூலம் மக்களை அழிப்பான். அத்தகைய இறைவனிடமிருந்து நீங்கள் அச்சமற்று இருக்கின்றீர்களா? உங்களுக்கு பயம் இல்லையா அப்படின்னு கேட்கிறான். உங்களுக்கு பயம் இல்லையா அப்படின்னு சொல்லி அல்லாஹ் தஆலா கேட்கின்றான். ஆக நடந்து சென்று கொண்டிருக்கின்ற போது பூமி விழுங்கிவிடும், அல்லது வானத்திலிருந்து கல் மாறி பொழிய செய்து அதன் மூலம் மக்களை அழிப்பான். இத்தகைய இறைவனை நீங்கள் பயந்து கொள்ள மாட்டீர்களா? நீங்கள் அச்சமற்று இருக்கின்றீர்களா அப்படின்னு சொல்லி அல்லாஹ் தஆலா கேட்கிறான். அப்ப அல்லாஹ்வுடைய மவுத்து எப்ப வேண்டுமானாலும் வரலாம். நம்ம இன்று சென்று கொண்டிருக்கோம், சாதாரணமா நடந்து போய் கொண்டிருக்கிறோம். ஆனால் அல்லாஹ் தஆலா நாடினால் திடீரென அந்த பூமி அப்படியே உள்ள போயிடும். இப்படியான எச்சரிக்கைகள் எல்லாம் அல்லாஹ் தஆலா ஆங்காங்கே சொல்லிக் கொண்டிருக்கிறார். திருமறை குர்ஆனிலே பல இடங்களிலே இது மாதிரி கேள்விகளை கேட்கின்றார். கண்ணியத்துக்குரிய இஸ்லாம் பெரிய சகோதரர்களே, நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் ஒரு தடவை சொன்னாங்க, ஃபிஹாதிகள் உம்மா ஹஸ்ஃபுன் வ மஸ்ஹுன் வ கதுஃபுன். இந்த சமுதாயத்துல நிலச்சரிவு, அதே போல உருமாற்றம், கல் மாறி பொழிதல், இதெல்லாம் நடக்கும், இதெல்லாம் நடக்கும் அப்படின்னு சொன்னாங்க. உடனே முஸ்லிம்கள ஒருத்தர் கேட்கிறார், யா ரசூலல்லாஹ் மதா தாக்க, அது எப்போது நடக்கும்? இதெல்லாம் நடக்கணும்னா அதுக்கு என்ன அடையாளம், என்ன எப்போது நடக்கும் அப்படின்னு கேட்கும்போது நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொன்னாங்க, இதா வஹரத்தில் கைனாத் வல் மஆசிபு வ ஷுரிபத்தில் ஹுமூர். அதாவது பாடகிகள் பெருகி விடும்போது, அதிகமாக எங்கு பார்த்தாலும் பாடகிகள், பெண்கள் பாடக்கூடிய நிலை உருவாகுவது, பாடகிகள் பெருகி விடுவது, இசைக்கருவிகள் அதிகமாகி விடுவது, ஷுரிபத்தில் ஹுமூர் மது குடிக்கப்படுவது அதிகமாகுவது. ஆக இவையெல்லாம் பரவலாக ஆகிவிடுகின்ற போது அது நடக்கும். அப்ப இன்றைக்கு இதெல்லாம் நடக்குதா இல்லையா? எல்லாமே நடந்து கொண்டிருக்கிறது. எல்லா பாவங்களும் இந்த பூமியிலே நடைபெற்றுக் கொண்டிருக்கின்றன. எங்கு பார்த்தாலும் இசை கச்சேரிகள், அங்கே பெண்களை பாட வைப்பது, அதை ரசிப்பது, இப்படியாக மனிதர்கள் பாவங்களில் ஈடுபட்டு கொண்டிருக்கின்றார்கள். அல்லாஹ்வை மறந்து வாழ்ந்து கொண்டிருக்கிறார்கள். அதன் காரணமாக இத்தகைய நிலச்சரிவுகளை, நிலநடுக்கங்களை அல்லாஹ் தஆலா ஏற்படுத்துகிறார். ஆங்காங்கே நிலநடுக்கம், ஆங்காங்கே போர், இப்படி மனித உயிர்கள் கொல்லப்பட்டு கொண்டே இருக்கின்றன, மனித சமுதாயம் அழிக்கப்பட்டு கொண்டே இருக்கிறது என்பதை பார்க்கின்ற போது நாம் படிப்பினை பெற வேண்டும். அல்லாஹ்வுடைய அச்சம் நம்முடைய உள்ளத்திலே வர வேண்டும். கணிதக்குரிய இஸ்லாமிய பிரிவுகளே சோர்களே, நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொன்னாங்க இன்னொரு தடவை, திர்மிதி என்ற நூலில் பதிவு செய்யப்பட்டிருக்கு, யகூனு ஃபி ஆகிரி ஹாதிஹில் உம்மா, என்னுடைய சமுதாயத்துல, இந்த கடைசி சமுதாயத்துல, அந்த கடைசி காலகட்டத்துல ஹஸ்வுன் வ மஸ்ஹுன் வ கதுஃபுன், அதாவது நிலச்சரிவு, அதே போல உருமாற்றம், கல்மாரி பொழிதல், இவையெல்லாம் நடக்கும் அப்படின்னு சொன்னாங்க. அப்போது அன்னை ஆயிஷா ரலியல்லாஹு அன்ஹா அவர்கள் சொல்றாங்க, நான் தான் கேட்டேன், யா ரசூலல்லாஹ், அநஹ்லிகு வ ஃபீனா ஸாலிஹூன், எங்களிலே நல்லோர்கள் இருக்கின்ற போது நாங்கள் அழிந்து போவோமா? அதாவது நல்லோர்கள் இருக்கின்ற போதே நாங்கள் அழிக்கப்படுவோமா? எங்களில் தொழுகையாளிகளும் இருக்கிறாங்களே, அப்படி இருக்கும்போது நாங்கள் அழிந்து போவோமா என்று கேட்டபோது, கால நஅம் இதா லஹரல் ஹுபுஸ், அதாவது பாவங்கள் மிகுதியாகிவிட்டால் அவங்கள பார்க்க மாட்டோம். அந்த நல்லோர்கள் யாரு? ஒரு 10% தான் இருக்கிறாங்க தொழுகையாளிங்க, அல்லாஹ்வுடைய அச்சத்தோடு வாழக்கூடியவங்க 10% 15%. அப்ப இப்படி இருக்கக்கூடியவங்க எல்லாத்தையும் சேர்த்து மொத்தமாக தான் அல்லாஹ் தஆலா அழிப்பான். நாளை மறுமையிலே தரம் பிரித்து அவர்களை அல்லாஹ் தஆலா எழுப்பி விடுவான். ஆக நல்லோர் இந்த தீயோர்களோடு வாழுகின்ற போது நல்லோர்களுக்கும் சேர்த்து தான் ஆபத்து, அவர்களும் சேர்த்து தான் அழிக்கப்படுவார்கள். எனவே கண்ணியத்திற்குரிய இஸ்லாமிய பெரியவர்களே சகோதரர்களே, அதனால தான் நன்மையை ஏவுங்க, தீமையை தடுங்க அப்படின்னு சொல்லி நமக்கு அதிகம் அதிகமாக சொல்லப்பட்டு கொண்டே வருகிறது. அப்ப அடுத்தவன் பாவம் செஞ்ச நமக்கு என்ன, அவன் தொலைறான் அப்படின்னு சொல்லி நம்ம போகும்போது பாவங்கள் அதிகமாகிக் கொண்டே இருக்கின்றன. அதன் காரணமாக நாமளும் அவர்களோடு சேர்ந்து அழிக்கப்படுவோம் என்பது உறுதி. ஆக கண்ணியத்துக்குரிய இஸ்லாமிய பெருங்களே சோர்களே, அங்கு வாழ்ந்த மக்கள், அந்த நிலச்சரிவுக்கு நிலத்துக்குள்ள புகுந்தவர்கள், அந்த நிலம் அபகரித்து கொண்டவர்கள், அதாவது நிலத்துக்குள்ள புதையுண்டு போனவர்கள், அந்த புதையுண்டு போனவர்கள் எத்தனை பேர் நல்லவர்கள், எத்தனை பேர் கெட்டவர்கள், அதெல்லாம் நமக்கு தெரியாது. அதை பத்தி நம்ம பேசவும் தேவையில்லை. ஆனால் நாம் அதிலிருந்து படிப்பினை பெற வேண்டும். இத்தகைய இறப்பு, அதாவது மரணம் என்பது மிக அருகில் இருக்கிறது. எனவே நம்மையும் அல்லாஹ் தஆலா அழித்து விடுவதற்கு ஒரு நொடி பொழுது போதாது, அது கூட தேவையில்லை அல்லாஹ்வுக்கு. அப்படிப்பட்ட அந்த நேரத்துல நம்மெல்லாம் எச்சரிக்கையோடு இருக்க வேண்டும். கண்ணியத்திற்குரிய இஸ்லாமிய பெரியவர்களே சோர்களே, பொதுவாக அல்லாஹ் தஆலா மனிதர்களை அழிக்கக்கூடிய நேரம் அந்த சுபு நேரம். சுபு நேரம் தான் அந்த, அதாவது வைகறை பொழுதிலிருந்து 3 மணிலிருந்து 2 மணிலிருந்து 4 மணி வரை, 5 மணி வரை இந்த காலகட்டம், இந்த நேரம் தான் மிக முக்கியமான நேரம். இந்த நேரத்துல தான் ஒவ்வொரு பகுதியிலையும் அழிவு என்பது ஏற்படுகிறது. என்று சொன்னால் மனிதன் ஆழ்ந்து தூங்கிட்டு இருப்பான். அப்படி தூக்கத்தோடையே அல்லாஹ் தஆலா அந்த மனிதர்களை அழித்து விடுகிறான். அதுபோலதான் இங்கேயும் இந்த வயநாட்டில் ஏற்பட்ட அந்த நிலச்சரிவிலையும் ஏற்பட்ட நேரம் வந்து 2:30 மணி, அதிகாலை நேரம் 2:30 மணி நேரம், 2:30 மணிக்கு அந்த நிகழ்வு நடந்திருக்கிறது. ஆக மிகப்பெரிய காட்டாற்று வெள்ளமாக அது வந்து மக்களை அழித்திருக்கிறது என்பதை நாம் பார்க்கிறோம். இதிலே நாம் கவனிக்க வேண்டிய மற்றொரு செய்தியும் இருக்கிறது. பொதுவாக அல்லாஹ் தஆலா திடீரென ஒரு விபத்தை, ஒரு ஆபத்தை ஏற்படுத்துவது கிடையாது. மனிதர்கள் அதுக்கு உகந்த பாதையை அமைத்து கொடுக்கிறாங்க. மனிதர்கள் தான் அந்த பாதையை உருவாக்குறாங்க. எப்படின்னு சொன்னா, பொதுவாக தண்ணீர் போற இடத்துல எல்லாம் பொதுவாக வீட்டை கட்டி வச்சுக்கிருவாங்க. இப்ப ஆறு, குளம் இது மாதிரி இடங்கள்ல வீட்டை கட்டி வச்சுக்குவாங்க. அது மாதிரி அங்கே வந்து நல்ல, அதாவது மக்கள் வாழ்ந்து கொண்டிருக்காங்க. அதை தாண்டி மற்றவர்கள் மேலே உள்ள அந்த மரங்கள், அதுக்கு மேலே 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 அப்படியே மலை பகுதியில் நம்ம பார்க்கணும் போது அங்கே காடுகளை அழித்து அங்கே பெரிய பெரிய கட்டிடங்களை கட்டியதனால்தான் இத்தகைய நிலச்சரிவு ஏற்பட்டது என்று புவியியல் அறிஞர்கள் சொல்கின்றார்கள். காரணம் என்னன்னு சொன்னா, இந்த மரங்கள் வந்து அதனுடைய வேர்களின் மூலம் அந்த நிலப்பகுதியை அப்படியே பிடித்து வைத்துக் கொள்கிறது. வேர்கள் பிடித்து வைத்துக் கொள்கின்றன. ஆனால் மரங்களை எல்லாம் வெட்டிய பிறகு என்னாகும்? அந்த மண்ணை வந்து நிறுத்துவதற்கு எதுவுமே கிடையாது. அப்ப அதனால மிகப்பெரிய நிலச்சரிவு ஏற்பட்டு அது அப்படியே மிகப்பெரிய ஆபத்தை ஏற்படுத்தி இருக்கிறது என்று அறிஞர்கள் சொல்கின்றார்கள். அப்ப இதைத்தான் அல்லாஹ் தஆலா சொல்கின்றான், லஹரல் ஃபஸாது ஃபில் பர்ரி வல் பஹ்ரி பிமா கஸபத் ஐதின் நாஸ். மக்கள் சம்பாதிக்கின்ற, மக்கள் தங்கள் கைகளால் செய்கின்ற பாவத்தின் காரணமாக தரையிலும் கடலிலும் ஃபசாது, மிகப்பெரிய குழப்பம் ஏற்பட்டு விட்டது என்று அல்லாஹ் சொல்கிறான். அதாவது மனிதர்கள் ஆசைப்பட்டு ஆசைப்பட்டு அவர்கள் செய்யக்கூடிய அநியாயமான செயல்களின் காரணமாக தரையிலும் கடலிலும், இன்றைக்கு கடலிலும் பார்த்தாக்க பல்வேறு குழப்பங்களை செய்து கொண்டிருக்கிறாங்க. பல்வேறு குப்பைகளை கொட்டுவது, அதை நாசமாக்குவது, அந்த தண்ணீரை நாசமாக்குவது, அது நிகழ்ந்து கொண்டிருக்கிறது. அப்ப கடலிலும் சரி தரையிலும் சரி மனிதர்களுடைய செயல்பாடுகள், மனிதர்கள் தாம் சம்பாதித்துக் கொண்டவை, தாம் செய்யக்கூடியவின் காரணமாகத்தான் குழப்பம் ஏற்பட்டது என்று அல்லாஹ் தஆலா சொல்கின்றார். அப்ப அதுதான் இன்றைக்கு நடந்திருக்கிறது. பல இடங்கள்ல அழிவுக்கான காரணத்தை மூல வேர் என்ன என்று பார்க்கின்ற போது மனிதன் செய்த தவறுகள், மனிதர்கள் செய்த தவறுகள் தான் என்று அறிய வருகிறது. அப்ப அந்த அடிப்படையில டிஃபாரஸ்டேஷன், அதாவது காடுகளை அழித்து கட்டடங்களை கட்டுவது, அதன் காரணமாகத்தான் இத்தகைய அழிவு ஏற்பட்டது என்று அறிஞர்கள் சொல்லி காட்டுகின்றார்கள். ஆக அல்லாஹ் தஆலாவும் சொல்லி காட்டுகிறான், மனிதர்கள் செய்யக்கூடிய செயல்தான், அவங்க செய்யக்கூடியது அதன் காரணமாகத்தான், அதன் விளைவாகத்தான் இங்கே கரையிலும் சரி தரையிலும் கடலிலும் சரி இந்த குழப்பம் ஏற்பட்டு விட்டது என்று அல்லாஹ் சொல்கின்றான். எனவே கண்ணியத்துக்குரிய இஸ்லாமிய பெரியவர்களே, சகோதரர்களே, நாம் கூடுதல் கவனம் செலுத்த வேண்டும். நம்முடைய செயல்பாடுகள் எவ்வாறு இருக்கின்றன என்பதை நாம் பார்க்க வேண்டும். அல்லாஹ்வுக்கு அஞ்சி நாம் எந்த அளவிற்கு நடந்து கொள்கின்றோம் என்பதை பார்க்க வேண்டும். அல்லாஹ் தஆலா மற்றொரு இடத்திலே யூசுப் என்ற அத்தியாயத்திலே கேட்கின்றான், அஃப அமீனு அன் தஅதீஹும் காஷியத்தும் மின் அதாபில்லாஹ். அல்லாஹ்வுடைய அதாப் அவர்களிலே வருவதை விட்டு அவர்கள் அச்சமற்று இருக்கின்றார்களா? அவ் தஅதீஹும் ஸாஅத்து பகுத்தத்தம் வஹும் லா யஷ்உரூன். அவர்கள் உணராத வண்ணம் மறுமை நாள் வந்து விடுவதை அவர்கள் அச்சமற்று இருக்கின்றார்களா என்று அல்லாஹ் தஆலா கேட்கின்றான். ஆக மறுமை நாளோ அல்லது திடீரென வரக்கூடிய அதாபோ வந்துவிடும். அது எப்போது வரும், எப்படி வரும் நம்ம சொல்ல முடியாது. அல்லாஹ் தஆலா எப்போது என தீர்மானித்து வைத்திருக்கிறானோ அந்த நேரத்தில் வந்துவிடும். எனவே அல்லாஹ்விடத்திலே நாம் ஒவ்வொரு நாளும் ஒவ்வொரு பொழுதும் அல்லாஹ்விடத்திலே துஆ செய்து கொண்டிருக்க வேண்டும். தொழுது விட்டு துஆ செய்ய வேண்டும். இறைவா, எங்களை இத்தகைய பேராபத்துகளிலிருந்து பாதுகாப்பாயாக என்று துஆ செய்ய வேண்டும். நம்முடைய அச்சம், நம்முடைய அச்ச உணர்வு, அல்லாஹ் மீதான அச்ச உணர்வு தான் நம்மை காப்பாற்றக்கூடியது, வேறொன்றும் கிடையாது. எனவே கண்ணியத்துக்குரிய இஸ்லாமிய பெரியவர்களே, சகோதரர்களே, அல்லாஹ்வுடைய வேதனை மிக விரைவில் வர இருக்கிறது. எனவே நாம் அதிலிருந்து கவனமாக இருக்க வேண்டும், அதிலிருந்து எச்சரிக்கை உணர்வோடு இருக்க வேண்டும். மறுமை விரைவில் வர இருக்கின்றது. சொன்னா நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் சொல்லிவிட்டார்கள், நான் வந்ததே மறுமை நாளுக்கான அடையாளம் தான். ரசூலுல்லாஹ் வந்ததே மறுமை நாளுக்கான அடையாளம், அதாவது இந்த உலகம் அழிவதற்கு நெருங்கிவிட்டது என்பதற்கான அடையாளம். அதனால்தான் நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொன்னாங்க, நானும் மறுமையும் இவ்வாறு இருக்கின்றோம் அப்படின்னு சொல்லி தம்முடைய இரண்டு விரல்களை காட்டினார்கள். அது அந்த அளவுக்கு மிக நெருக்கமாக இருக்கிறது என்பதை நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் நமக்கு உணர்த்தினார். யஸ்அலுக நாஸ் அனி ஸாஅ குல் இன்னமா இல்முஹா இன்தல்லாஹ். அவங்க எப்ப பார்த்தாலும் அந்த மக்கள் கேட்டுக்கொண்டே இருக்கின்றார்கள், மறுமை நாள் எப்போது வரும், மறுமை நாள் பற்றி எச்சரிக்கை விடுக்கின்றீர்களே, எச்சரிக்கை சொல்கின்றீர்களே, அந்த மறுமை நாள் எப்போது வரும் அப்படின்னு சொல்லி கேட்கிறாங்க. அப்போது அல்லாஹ் தஆலா சொல்றான், குல் இன்னமா இல்முஹா இன்தல்லாஹ், அது பற்றிய அறிவு அல்லாஹ்விடம்தான் இருக்கிறது.
அது எப்போது வரும்? வர வேண்டிய நேரத்துல வரும். ஒரு நொடி பொழுது கூட முந்தவும் செய்யாது, பிந்தவும் செய்யாது. அல்லாஹ் தஆலா நிர்ணயித்திருக்கின்ற அந்த நேரத்தில் கண்டிப்பாக வரும். எனவே அதற்கு தயாராக நாம் இருக்க வேண்டும். நம்முடைய மரணத்திற்கு தயாராக நாம் இருக்க வேண்டும். அதற்கு முன்பாகவே நம்மால் இயன்ற அளவிற்கு நற்செயல்களை செய்ய வேண்டும் என்பதை நாம் நினைவு கூர்கின்றோம். வமா இதுரீக்கல அல்ல ஸாஅத தகூனு கரீபா, உமக்கு தெரியும், அதாவது இந்த மறுமை நாள் மிக விரைவில் மிக நெருக்கமாக இருக்கிறது என்பதை நீங்கள் அறிவீர்களா, அவர்கள் அறிவார்களா என்று அல்லாஹ் தஆலா கேட்கின்றார். எனவே கண்ணியத்துக்குரிய இஸ்லாமிய பெரியவர்களே, சகோதரர்களே, இந்த மறுமை நாள் என்பது மிக அருகில் இருக்கிறது என்பதை நாம் கவனத்தில் கொள்ள வேண்டும். இந்த மறுமை நாளுக்கான அடையாளங்கள் தான் இது. இந்த நிலச்சரிவு, நிலநடுக்கம், அது போன்ற பெரும் பெரும் பாவங்கள், பெரும் பெரும் பாவங்களை எல்லாம் வந்து சாதாரணமாக நினைச்சுக்கிறது, சாதாரண சின்ன பாவமாக நினைக்கிறது. இன்று சிறுவர்கள் கூட கொலை செய்ய தொடங்கிவிட்டார்கள். சிறுவர்கள் கூட கொலை செய்ய தொடங்கிவிட்டார்கள். அப்ப கசுரத்துல் கத்துல், கொலை என்பது அதிகமாக பரவி போயிடும். ஒரு நாளைக்கு ஒவ்வொரு நாளும் நம்ம பேப்பர் எடுத்து படிச்சாவே தெரியும் எத்தனை கொலை அப்படின்னு சொல்லி. பக்கத்துக்கு பக்கம் கொலை தான், கொலை பற்றிய செய்திகள் தான் அதிகமா இருக்கு. அப்ப இதெல்லாம் மறுமைக்கான அடையாளங்கள். அதான் யார் மீதாவது ஒரு கோபம் அப்படின்னு சொல்லி வந்துருச்சுன்னு சொன்னா அவனை தீர்த்து கட்டணும். ஒரு வியாபாரத்துல ஒரு போட்டியா வந்துட்டான் அப்படின்னு சொன்னா அவனை தீர்த்து கட்டணும். இப்படியாக மனிதர்கள் மனித உயிர்களை எடுப்பதிலே மிக தீவிரமாக இருக்கின்றார்கள். கொலை என்பது மிக அதிகமாக ஆகிவிட்டது. அதைத்தான் மறுமைக்கான அடையாளமாக நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொன்னாங்க. கஸ்ரத்து ஜலாசில், அதிகமாக நிலநடுக்கம், ஆங்காங்கே பார்த்தாக்க நிலநடுக்கம் ஏற்படும். அந்த நிலநடுக்கத்திலே அதிகமான நபர்கள் கொல்லப்படுவார்கள். சில இடங்கள்ல சின்ன அளவுல நிலநடுக்கம் ஏற்படும், சில இடங்கள்ல பெரிய அளவுல நிலநடுக்கம் ஏற்படும். அப்படியெல்லாம் கடந்த காலங்களிலே நமக்கு நடந்திருக்கிறது என்பதை நாம் பார்த்திருக்கின்றோம். அதே போல மறுமைக்கான அடையாளங்களில் ஒன்று இன்றைக்கு நமக்கு மத்தியிலே இருக்குது. மறுமைக்கான அடையாளங்கள் நம்முடைய பழக்க வழக்கத்துல ஒண்ணு. நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொன்னாங்க, மறுமை நாளுடைய அடையாளங்கள் என்ன தெரியுமா? அதுல ஒன்று, அறிந்தவனுக்கு மட்டும்தான், அதாவது தெரிந்தவனுக்கு மட்டும்தான் சலான் சொல்லுவோம், மற்றவனுக்கு யாருக்கும் சலான் சொல்ல மாட்டோம். அப்ப இது மாதிரி அதே போல ஒரு குரூப் வந்து இந்த குரூப்புக்கு சொல்றது கிடையாது, இந்த குரூப் அவனுக்கு சொல்ல மாட்டான். இது மாதிரி இயக்க சகோதரர்கள், இயக்க வெறி கொண்டவர்கள் இருக்கிறாங்க. இது மாதிரி அடுத்தவனுக்கு சலாம் சொல்ல மாட்டான். அத்தஹியத்துலில் மாரிஃபா, தெரிந்தவனுக்கு மட்டும் சலாம் சொல்வது, இதுவும் வந்து மறுமை நாளின் அடையாளங்களில் ஒன்றாகும். எனவே அறிந்தவர் அறியாதவர் யாராக இருந்தால் முஸ்லீம் என்று தெரிந்தால் நாம் சலாம் சொல்ல வேண்டும். இன்னைக்கு சலாம் சொல்வதே வந்து மிகப்பெரிய பிரச்சனையாக இருக்குது. அப்ப அதுல நாம் கூடுதல் கவனம் செலுத்த வேண்டும். யாரை பார்த்தாலும் சரி, முஸ்லீம் என்று தெரிந்தால் அவருக்கு சலாம் சொல்ல வேண்டும். மறுமைக்கான அடையாளங்களாக போய்கொண்டிருக்கின்றன.
அதிகமான பொய் வந்து அதிகமாக பரவுவது. இன்றைக்கு வாட்ஸ்அப் இருக்குது, இன்ஸ்டாகிராம் இருக்குது, எல்லா சமூக ஊடகங்களும் இருக்கின்றன. அதுல பரப்பக்கூடிய செய்திகள், அதிகமான செய்திகள் வந்து பொய்யான செய்தி. அதுக்கு பிறகு அதனை தொடர்ந்து வரும், இது உண்மையான செய்தி வந்து இந்தா இருக்குது, அது வந்து பொய்யானது அப்படின்னு சொல்லி. அதே போல ஒரு மனிதர்களையே மாற்றக்கூடிய நிலையிலே, மனிதனுடைய உருவங்களையே மாற்றி அமைக்கக்கூடிய நிலையில் தவறுகளை செய்து கொண்டிருக்கின்றார்கள். அப்ப ஒரு மனிதன் அவன் வந்து இந்த போட்டோவில் உள்ளது நான் கிடையாதுப்பா, என்னுடைய தலையை மாற்றி வச்சு அப்படி செஞ்சிருக்காங்க, மார்பிங் செஞ்சிருக்காங்க அப்படின்னு சொல்லி சொல்லக்கூடிய நிலை, அதை நிரூபிக்க வேண்டிய நிலை வேற ஏற்படுது. ஆக இப்படியெல்லாம் பாவங்களை தொடர்ந்து மனிதர்கள் செய்து கொண்டிருக்கின்றார்கள். எந்த செய்தியும் வந்து நம்பகமாக ஒரு நம்பகமான முறையில சொல்ல முடியல, அதை நம்பவும் முடியல. அப்படிப்பட்ட ஒரு சூழ்நிலை இன்று போய்கொண்டிருக்கிறது. என்று சொன்னா இந்த சமூக ஊடகங்கள் அதுல வந்து எதை வேணாலும் எழுதலாம், எதை வேணாலும் பரப்பலாம் அப்படிங்கிற ஒரு சூழ்நிலை ஆகி போய்விட்டது. ஆக பொய் வந்து அதிகமாக பரவி விடுவது, இதுவும் வந்து இந்த மறுமை நாளுக்கான அடையாளம். அடுத்ததாக நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொல்றாங்க, கிதாலுல் யஹூத், யூதர்கள் சண்டையிடுவது, போர் செய்வது, அதுதான் இன்றைக்கு நடந்து கொண்டிருக்கிறது. பலஸ்தீனிலே அந்த யூதர்கள் தொடர்ந்து அவர்கள் தம்முடைய ஆயுதங்களால், ஆயுத பலத்தால் பல்வேறு நபர்களை கொலை செய்து கொண்டிருக்கிறார்கள், முஸ்லிம்களை கொலை செய்து கொண்டிருக்கிறார்கள். ஆக இவர்கள் போர் செய்வது மறுமை நாளுக்கான அடையாளம் என்று நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் சொன்னார். ஆக கண்ணியத்திற்குரிய இஸ்லாமிய பெரியவர்களே, சகோதரர்களே, அடுத்து பாருங்க, கடைசியாக ஒரு செய்தி நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொல்கின்ற போது, இன்ன ஸாஅத்த லா தகூன ஹத்தா தகூன அஷ்ரு ஆயாத், 10 அடையாளங்கள், 10 அடையாளங்கள் ஏற்படாமல் மறுமை நாள் ஏற்படாது, 10 அடையாளங்கள் வெளிப்படாமல் மறுமை நாள் ஏற்படாது என்று சொல்லிவிட்டு அதில் சொன்னார்கள், ஹஸ்புன் பில் மஷ்ரிக் வ ஹஸ்புன் பில் மக்ரிப் வ ஹஸ்புன் பி ஜசீரத்தில் அரப். 3 இடங்கள்ல மிகப்பெரிய நிலச்சரிவு ஏற்பட்டு அப்படியே பூமி விழுங்கிடும், மக்களை எல்லாம் அப்படியே மொத்தமா விழுங்கிவிடும். அது கிழக்கு பகுதியில ஒன்று ஏற்படும், மேற்கு பகுதியில ஒன்று ஏற்படும், அதுக்கு பிறகு ஜசீரத்துல் அரப், அரபு தீபகற்பத்திலே ஒரு இடத்துல ஏற்படும் என்று நபி ஸல்லல்லாஹு அலைஹி அவர்கள் நமக்கு முன்னெச்சரிக்கை சொல்லியிருக்கின்றார்கள். முன்னெச்சரிக்கையாக நமக்கு செய்திகளை சொல்லியிருக்கின்றார்கள். ஆக இதுவெல்லாம் இன்னும் இதைவிட பெரிய நிலநடுக்கம், நிலச்சரிவு ஏற்பட இருக்கின்றது. அதிலிருந்தெல்லாம் நம்மை அல்லாஹ் தஆலா பாதுகாப்பானார். எனவே கண்ணியத்துக்குரிய இஸ்லாமிய பெரியவர்களே, சகோதரர்களே, நாம் வாழும் காலகட்டத்தில் எத்தனையோ தவறுகளை மனிதர்கள் செய்கின்றார்கள். அதை தடுத்து நிறுத்துவதற்கு நம்மாலான முயற்சிகளை செய்ய வேண்டும். இரண்டாவது, நாம் செய்யக்கூடிய செயல்பாடுகளை சீர்திருத்தம் செய்து கொள்ள வேண்டும். நம்முடைய அமல்களை சரி செய்து கொள்ள வேண்டும். ஐங்கால தொழுகை பேணி தொழுவேன் என்ற உறுதிமொழியை எடுத்துக்கொள்ள வேண்டும். நாம் செய்யக்கூடிய ஒவ்வொரு செயலும் வியாபாரமாக இருக்கட்டும், கொடுக்கல் வாங்கலாக இருக்கட்டும், எல்லாவற்றிலும் அல்லாஹ்வுக்கு அஞ்சி நான் நடந்து கொள்வேன் என்று உறுதிமொழி எடுக்க வேண்டும். அப்போதுதான் நம்மை நாம் பாதுகாத்துக் கொள்ள வேண்டும். மரணம் மிக அருகில் இருக்கிறது. அல்லாஹ்வுடைய கோப பார்வை ஆங்காங்கே பரவி இருக்கிறது. எனவே அல்லாஹ்வுடைய கோப பார்வை எந்த பகுதிக்கு எப்போது ஏற்படும் அப்படின்னு சொல்லி தெரியாது. நம்ம நிம்மதியாக போய் தூங்குகின்றோம் இரவு நேரத்துல, காலையில எழுவோமா அப்படிங்கிறது நமக்கு தெரியாது. எனவே கண்ணியத்திற்குரிய இஸ்லாமிய பெரியவர்களே, சோர்களே, நாம் இது போன்ற சோதனைகளிலிருந்து அல்லாஹ் தஆலா நம்மை முற்றிலுமாக பாதுகாப்பானாக. ஏழை எளியவர்களுக்கு கொடுத்து உதவக்கூடிய நன்மக்களாகவும், அல்லாஹ்வை வழிபட்டு வாழக்கூடிய, அவனை அஞ்சி வாழக்கூடிய நன்மக்களாக அல்லாஹ் தஆலா நம் அனைவரையும் ஆக்கி அருள் புரிவானாக. வாஹிர் தஅவானா அல்ஹம்துலில்லாஹி ரப்பில் ஆலமீன். அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு. கொஞ்சம் அப்படியே உள்ள தள்ளி வந்துருங்க.